உடுக்கை சங்கு சூலம் கையில் தாங்கியிருக்கும் அந்த மெய்வழி தெய்வத்தை சார்ந்திருக்கின்றவர்களுக்கெல்லாம் அத்தெய்வ கிருபாகடாட்சத்தால் வந்த இடைஞ்சல்கள் நீங்கி வெற்றி கைவல்யமாகி மெய்யான ஞானமும் அடைகுவார்கள் என்று தேவனிடத்தில் பொருள் அறிந்தவர்கள் எல்லாம் நெற்றி கண்ணை பார்த்து சிலர் நினைத்துக் கொண்டு நிச்சயமாக இருக்கிறார்கள் என்று மூன்று உலகங்களுக்கும் ஆதி மூலமான எங்கள் குருபிரான் வந்தார்கள் என்று இதோ பாருங்கள், காட்டில் வாசம் செய்கின்றவர்கள் தெய்வத்தை நன்றாய் அறிந்து வணங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அங்கே காட்டில் ஏழு தூரிகைகள் ஒரே சப்தத்துடன் கூவுகின்றன என்று இதோ நமது குருராஜர் அவர்கள் தங்களுக்கென்று ஒரு ஊரை உண்டாக்கி கொண்டார்கள் என்று இந்திரபாணி மீது சிம்மாசனமாக வீற்றிருக்கும் நமது குருதேவர் அவர்கள் சன்னியாசம் செலுத்தி நீதி நெருங்கியிருக்கின்ற நேரம் நெருங்கிவிட்டது என்று அதிக அதிகமாக மீறி மீறி வரும் கலியனின் அழியும் அயோக்கிய சாதுரியத்திற்கு அடியோடு தீ வைத்துவிட்டு மூன்று ஜகத்தையும் மெய்நெறி நீதியான இதோ விழுங்கப் போகின்றது என்று உலகத்தில் உள்ளவர்கள் தப்பிப்பதற்கு வேறு.
ஒரு நல வைரம் தன்னில் ஒளி பல வீசும் ஆங்கு உருவளர் சாலை இங்கு உலகினில் பரந்து காணோம். பெருமை சேர் மதங்கள் எல்லாம் பிணைந்தெழில் உமிழும் இந்த அருமையின் அருமையான அதிசயம் காணர் பாற்றோ.
மனுவின் ரகசியம் என்ற தலைப்பில் மெய்வழி சொக்கலிங்கர் அனந்தர் அவர்கள் முத்தி பேர் ஆற்றுவார்.
முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுரும் கோடி கால மக்களிடத்திலிருந்து சர்வம் மூலம். காலனுக்கஞ்சாதவர்கள் இந்த கைவர் கஞ்சலும் மெய்யோ. சுப்பிரமணிய கவுண்டர் எமபயத்தை தாண்டாத எவ்வாழும் வாழும் அல்ல அவர் டாபிக். சரி, சாவோலை கிழித்த சாலை ஆண்டவருடைய திருவருளினாலே காலையிலிருந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான நிகழ்ச்சியை இறைவன் கண்டுகளித்துக் கொண்டிருக்கிறார். இதை பதிவு செய்தது என்ன காரணம் தெரியுமா? வருங்கால சந்ததிகள் இப்படி நடத்தினார்கள். மெய்வாதம் வளர்வதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை தெய்வம் அவர்கள் கன்னி விராட்டத்தை போயிருக்கும் போது குணக்கண்ணி வச்சு நடத்த சொல்றாங்க. அனைத்து சகோதரர்களுக்கும் எனது வாழ்த்துகளையும் வணக்கத்தையும் கூறி, ஆர்வயிரின் தாயே, அறத்தின் திருவுருவே, பேரருளின் கண்ணே, பிரம்மோதயமே சாலை ஆண்டவர்களே, உன் பொன்னார் திருவடிக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம். அருமை சகோதரர்களே, உங்களிடத்தில் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் பிரசங்கம் பண்ண வரல, ஒரே ஒரு வாய்ப்பு மட்டும் சொல்லுகிறேன். நல்ல மருந்து இது, சாவா மருந்து. பெற்றுக்கொண்டீர்கள், சந்தேகம் இல்லை. ஏ அதான் மூலமந்திரம். அந்த மூலமந்திரத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் இந்த உலகத்தின் காரியத்தை முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் அந்த மூலமந்திரத்துக்கான செய்தியை அறிந்து பரிசுத்தோட ஓங்க வேண்டும் என்ற ஒரு அன்போடு வினாவும் விடைத்தான் கொடுக்க வருகிறேன் நான் உங்களுக்கு. இது ஒரு கருத்தரங்கம். ஏன் நீங்க கூட வேண்டும்? நாள் பூரா தெய்வ சிந்தனை இருக்கிறோம். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார், அவம் செய்வார் மற்றவர்கள் ஆசை உள்பட்டு. திருக்குறள். ஆண்டவர்கள் அருளை பெற்று பொருளை பெற்று மருளை நீங்கி சொர்க்கத்தின் சொந்தக்காரர்களே, உங்களுக்கு நான் வேண்டுகோள் என்றால் ஒரே வார்த்தை, எட்டு பத்தியம். மயங்காதிரும் மனமே மயிர்பாலம் கடத்தும் குருநாதர் அருகிருக்க மயங்காதிரும் மனமே. இது பாட்டு, இதுக்கு அர்த்தம் கோடாயத்துக்கு ஒரு இருநூத்தி பதினேழு வீட்டில் வீட்டில் சென்று பாருங்கள். சித்த வைராக்கியம் உடையவர்களே, சத்தியத்தில் ஒட்டி நிற்பவர்களே இதை சாதிக்க முடியும் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. தேவன் அருள் இருக்கிறார், ஞாபகப்படுத்துகிறேன். ஆகவே அருள் சகோதரர் சொன்னார், சரியே கிரிகை யோகம் ஞானம் எல்லாம் சரி, கண்டினியூ பண்ணவும் வேண்டாமா? தொடர்ந்திருந்து நோக்குங்கள். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் என்று வேதம் சொல் திருக்குறள் சொல்லுகிறது. என்ன தவம்? தன்னுடைய குரு பெருமானை சிந்தித்தலே தவம். இப்பொழுது நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? அதைத்தான் கரண்டி பெற்றெடுத்த கரண்டி சுரண்டி செய்து, அவங்க அப்பா பேர் கரண்டி சுப்பிரமணிய நாயக்கர். அந்த அம்மா மறந்துருப்பாங்க. அவர் அடக்கம் பண்ணது நாங்க தான். மெய்வரின் நடைமுறைகள் ஒன்று இருக்கிறது. அந்த நடைமுறை முதல்ல ஆடை அலங்காரம். லட்சுமி பிஷடா சகோதரர் சொன்னார், தலையிலே குல்லா அணிந்தா எல்லா கஷ்டமும் போகும். ஆடை அலங்காரங்கள் மெய்வழி அணிந்து கொள்ளுங்கள். ஆகாரத்தை பரிசுத்தம் ஏற்றுக்கொள்ளுங்கள். உடை, உணவு, அதை தொடர்ந்து உணர்வு. ஐயுணர்வு எய்தி கண்ணும் பயனன்றே மெய்யுணர்வு இல்லாததற்குன்னு சொல்ற திருக்குறள். ஆகவே மெய்யான உணர்வை பெற வேண்டும் என்றால் மெய்வழி ஆடைகளை பாகைகளை அணியுங்கள், ரட்சிப்சீரா பொருந்துங்கள். தெய்வத்தினுடைய எட்டு கட்டளைகளை அழகாக வர்ணித்திருக்கிறார் அருள் சகோதரர். எட்டு அஷ்டமா பாதா பஞ்சமா பாதக இல்லை, எட்டு. புகை குடித்தல், சினிமா. வீரபிரம்மர் சொன்னாரே, கடைசி காலத்துல ஒரு பொட்டிக்கு முன்னாடி ஜனங்க உட்காந்து கெட்டு போவாங்கன்னாரு. பொட்டிக்கு முன்னாடி கெட்டு போவாதீர்கள், பரிசுத்த உணவை ஏற்றுக்கொள்ளுங்கள், பாகை அணியுங்கள், முறையான வணக்கம், தெய்வ வாக்கியம், மாசற்ற இரக்கம், வருங்கால தீர்க்கம், இந்த மூன்றும் மந்திரஸ்தலம். மூல மந்திரம் சொல்லுகிறோம், சங்கல்ப மந்திரம் சொல்லுகிறோம், மகா சங்கல்ப மந்திரம் சொல்லுகிறோம், நன்னம்பிக்கை மந்திரம் சொல்லுகிறோம். எது அடிப்படை என்றால் முறையான வணக்கம். எது முறையான வணக்கம்? அந்த அந்த நேரத்திலே சாலையில் இருந்த புண்ணியவான்கள் குரல் வளம் கேட்டுக்கிறாங்க, கொடுத்து வச்சவங்க. ஆ நாங்களும் கொடுத்து வைக்கலையா, நாங்களும் வணக்கம் பண்றோம், ஆனால் அது சரியில்லை. இருந்தாலும் ஓடி ஓடி கொண்டிருக்கிற இந்த உலகத்திலே கரெக்டாக ஏழு மணி நான் பஸ்ஸில் எழுந்து நிற்பேன். யோ உட்காரியானுவான். நான் சங்கல்பம் தெரியுமா உனக்கு? பன்னெண்டே கால் மணி கோர்ட்டில் இருப்பேன், உட்காந்து மூலமாக சொல்லியிருப்பேன். ஒரு ஜட்ஜி எழுந்து போவார், யோ எழுந்திரா பைத்தியக்காரன்றான். இருந்தாலும் நான் தவத்தில் இருக்கிறேன், ஆனால் அது நிறையா இல்லை. எனவே எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் இந்த கால நேரங்களை மனதில் வைத்து, காலம் கற்பூரம் போல் கரைகிறது, கடவுள் துணையே உங்களுக்கு காப்பு, இது இல்லைன்னா வரும் ஆப்பு. நகைச்சுவை இல்லை, இது பகைச்சுவை. ஏன்னா விஞ்ஞானத்துக்கு அடிப்படை விரதம், சத்திய விரதம். சத்திய விரதம் கேட்டிலிருந்து நீ ஒன்று போனால் அதை தட்டி வேண்டும் சொல்லுகிறது. ஒட்டாதார் பின் சென்று வாழ்தலின் அந்நிலே கெட்டான் எனப்படுது நன்று. தெய்வம் அவர்கள் பெருந்தவத்திற்கு போய் முப்பத்தெட்டு ஆண்டுகளாகுது. உங்களை மறவாதவரின் கூட்டத்தில் எங்களையும் கூட்டி கடத்தாட்டி வைக்க வேண்டும். நன்னம்பிக்கை மந்திரத்தில் வருது. மறந்துட்டு மறந்துட்டு சட்ட சட்டங்களை திறந்துட்டு திறந்துட்டு நான் சிறந்தவன் சொல்லி பேசினாக்கா அது ஒட்டுமா? ஒரு காலம் ஒட்டாது. ஏன்னா ஒட்டாதார் பின் சென்று வாழ்தலின் அந்நிலையே கெட்டான் எனப்படுது என்ற திருக்குறள். இந்த மெய்க்கு, சத்தியத்துக்கு, இந்த நேர்மைக்கு, மெய்வழிக்கு பொருத்தம் இல்லை என்று சொன்னால் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். நட்புக்கு என்ன அடையாளம்?
தப்பு செய்தா உடனே இடிக்கணும். இடிப்பார் இல்லாத ஏமராமனன் கெடுப்பார் இல்லானும் கெடும். உடுக்கை இழந்தவன் கை போலாங்கு இடுக்கண் களைவான் நட்பு. தப்பு செய்தா இது தப்புப்பா, தொப்பை இந்த மாதிரி போஸ்டுங்கிற தப்பு கொப்பு சொல்லு, சாவுட்டுக்கு போவாதே, சன்மார்க்கத்தை உணவு ஏற்றுக்கொள்ளாதே, இது சம்பந்தப்பட்ட சாமணத்தில் கூடாதே. இப்படியெல்லாம் சீலத்தோடு வாழ்ந்தால்தான் அந்த நல்ல ஜீவபரண கோலம் கிடைக்கும். செப்பானி என்ற தீர்க்கதரிசனத்தில் சொல்கிறார், சகோதரர்களே, சொர்க்கத்துக்கு போகிறவர்களே, கர்த்தரை ஏற்றுக்கொண்டு அபிஷேகம் செய்யப்பட்டவர்களே, நீங்கள் ஒருவருக்கொருவர் கூடி கூடி கர்த்தரை விசுவாசிக்கிறதில் ஜாக்கிரதையோடுங்கள். அதான் சுப்பிரமணியன் சொன்னார், அஞ்சாதே அஞ்சாதே அஞ்சாதே. அதுக்காக என்ன செய்யணும்? துஞ்சாதே துஞ்சாதே துஞ்சாதே. தூக்கம் ஆ இருபத்தி நாலு மணி தூக்கிட்டு குரட்டையும் அரைச்சி வச்சா யானை வருமா? குறைச்சிக்க. அதனால தான் இரவு வணக்கம் வைத்திருக்கிறார்கள் சாலையிலே. அன்பான மெய்வழியை சார்ந்து சொர்க்கத்துக்கு போகிற என் சொந்தங்களே, பந்தங்களே, அரசியல் வீண் ஆடம்பரங்களில் ஈடுபடாதபடிக்கு ஆன்மீகத்தில் ஈடுபட்டு அதிர்ஷ்டசாலிகளே, நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். தெய்வம் சொன்னாங்க, யார் அதிர்ஷ்டசாலிகள்? நீங்கள் அதிர்ஷ்டசாலிகள். யாரை சார்ந்திருக்கிறீர்கள்? மிக பெரியவர். யார் பெரியவர் இந்த உலகத்திற்கு? தடி வச்சவன் பெரியவரா, தாடி வச்சவன் பெரியவரா? ஒரு கேள்வி. திருவள்ளுவர் சொல்லுகிறார், செயற்க அரிய செய்வார் பெரியார். பெரியார்கள் இல்லை, ஒரே பெரியார். அதனால் தான் நம்ம ஆண்டவன் தான் பெரியார். அதனால் தான் அரியானை அறிய வைத்து அந்த நாயனை பிரட்டி பிறப்பித்து ஆறும் பெரியானை தெரிய வைத்து பெரியானை பெரியான் என்று என்னை ஓங்கி பேச வைத்த பிறவா பேரே என்று ஸ்தோத்திரம் செய்கிறோம். அப்ப பெரியவர் சேர்ந்த நீங்க பெரிய பிள்ளை இருக்கணுமா, சிறிய பிள்ளை இருக்கணுமா? அட சின்ன பையனா இருக்கும்போது இவன் அப்படி ஒண்ணு போவாயா? வயசான என்ன பண்ணணும்? அழகா ஆடை மறைத்து மறைந்து போக வேண்டும். சிறுநீர் கழிப்பதற்கு எப்படி என்று சொன்னால், அப்போ சிறுநீர்கள் சேராவண்ணம் பெருநரிகள் சென்று மறையை ஓதி திரையை அகற்றி மாசை அகற்றி நாங்கள் பரிசுத்தமாக ஓங்க ஓங்க என்று வணக்கத்தில் எடுத்து வச்சிருக்கார்கள். எதுக்காக வச்சோம் தெரியுமா? அந்த காலத்திலே புலால் சாப்பிட்டு இருந்தார்கள். புலால் சாப்பிட்ட கும்பலை வளர்த்தார்கள். ஒரு குறிப்பிட்ட நேரம் வந்ததுக்கு பிறகு தெய்வமார்கள் இன்றிலிருந்து இங்கே புலால் சாப்பிடக்கூடாது எடுத்து வைத்தார்கள் சட்டம். ஆ மருந்துக்கு சாப்பிட்டுக்கலாம், ஆற்றுக்கு சாப்பிட்டுக்கலாம், சூப்பு போட்டு சாப்பிட்டுக்கலாம்னு சொல்கிற இந்த வஞ்சனை முகத்திற்கு நீங்கள் இடம் கொடுக்காதீர்கள். முகதாட்சண்யம் ஒரு கூரிய வாள். சகோதரன் தான் அம்மா தான் சொல்லுவா, நெஞ்சு கொடுத்தா அம்மா எடுத்துப்பியா? எனவே சகோதரர்களே, அண்ணன்மார்களே, அடுப்படி சகோதரிகளே, சூப் போய் சாப்பிடுங்க, வெஜிடபிள் சூப்பில். ஆனால் கொக்கு சூப் சூப் போட்டுறாதீங்க. கோழி குஞ்சு சூப்பு போட்டு சொன்னார் டாக்டர் போடாதீங்க. ஏனென்றால் அது ஆகாரத்தை சு சுத்தப்படுத்தி அசுத்தப்படுத்தி உன் ஜீவனை கெடுக்கும். அதனால் தான் புலால் நீக்குதல் அதிகாரம் சொன்னார். தன்னு உன் பெருக்கத்திற்கு பிரின் ஊன் ஊன் எங்கனம் ஆளும் அருள். அருள் வந்துருமா? ஓட்ட பானை தண்ணி பூச்சாக்கா தண்ணி நிற்கல.
ஒரு ஓட்டை அஞ்சு ஓட்டை ஒரு பானை, அந்த பானை நிறைய தண்ணி இருக்கணும்னு ஆசைப்படுது. என்ன பண்ண அதுக்கு? கொஞ்சம் சிந்திங்க. அந்த கணத்துல உள்ளே போட்டா உள்ளும் தண்ணி இருக்கும், வெளியும் தண்ணி இருக்கும். அதனால தான் உள்ளும் பூரம்பேலா உன்னதையா, போதலும் போதாதும் உன்னதையா, உன்னை எல்லாலின் உயிரிங்கில்லை என்று வேதம் பேசுகிறது. எனவே புற வாழ்க்கையிலும் அக வாழ்க்கையிலும் இந்த தோல் வாழ்க்கை, தோலுன்னா அந்த ஒரு தோல், ஆனால் சோல் வாழ்க்கை வாழ்க்கை, சோல் உயிர் வாழ்க்கை, உயிர் அவஸ்தை போடுவதை யார் சொல்லுகிறார்கள்? இதுக்கு மெய்வழிதான் மருந்து. ஈதல் இசைப்பட வாழ்தல் அது அல்லது ஊதியமில்லை உயிருக்கு. ஏழு நாள் லீவ் விட்டான்னா எட்டாவது நாள் லீவ் விட்டுருக்கிறான் இன்னைக்கு. ஏன்? சண்டே. சன்னுனா பிள்ளை, இறைவனுடைய பிள்ளைகள் நாம் அவனை துதிக்கிறோம் இன்றைக்கு. எவ்வளோ பொருத்தமாக இருக்கும் சண்டே. ஆகவே ஈஸ்வருடைய பிள்ளைகளே, அவருக்கு நேசமான சொர்க்கத்து சொந்தக்காரர்களே, உங்களுக்கு ஒரு அபாய அறிவிப்பை சொல்லி கடைசியாக தெய்வம் உத்தரவிட்டீர்கள். உடம்பார் அழியின் உயிரார் அழிவார், திடம்பட விஞ்ஞானம் சேரவும் மாட்டார். இன்னைக்கு என்னைக்கு எனக்கு எண்பதாக போது ஆசனம் பண்ணுகிறேன், பால் நீக்கிட்டேன், புலால் நீக்கிட்டேன், ஆண்டவருடைய அருளினாலே நீ விடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நீங்களும் வாழ வேண்டும் என்று உங்களுக்கு அந்த அறவுரை, ஆண்டவருடைய தயவுரையை கேட்டு நீங்கள் தயவு செய்து வழிநூல்கள் நிறைய படியுங்கள். பகையகத்து பேடிக ஒழ்வாள் அபயகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல் திருக்குறள். என்ன அர்த்தம்? ஆண்டவருடைய சமாசாரத்தை நிறைய தெரிஞ்சு வச்சுங்கிறார். டேப் பண்ணி வச்சிட்டார். அண்ணா என்ன நன்னா ஒரு வார்த்தை சொல்லுங்க, தெரியாதுப்பா. அப்ப தெரிஞ்சு வச்சுக்க என்ன அர்த்தம்? நீ தெரிஞ்சு வைத்து கொண்டு போய் உலகத்தில் சொல்ல வேண்டும் என்று பரோபகார பணி. ஓடாயிரத்துக்கு ஒரு இருநூத்தி பத்தொன்பதாவது வாக்கியம். தேவாதி தேவனின் திருத்துழாக ஆக்கி வைத்திருக்கிறோம். நீங்கள் உண்ணும் உணவும் அருந்தும் ஆகாரம் இந்த உலகம் பாழ்பட்டு போகிறது. நான் தடுத்து எடுத்து சொல்லி சொர்க்கத்துக்காக வித்துகள் எடுக்கிறேன், நீங்கள் அதுக்கு துணை புரியுங்கள். அப்படி ஆக்ஞை இல்லையா? சட்டம் தானே அது, பொய்யா? இந்த சட்டத்தின் பிரகாரம் இருந்து பிரச்சாரம் செய்ய வாருங்கள், பிரசங்க கற்றுக்கொள்ளுங்கள், பேசுங்கள். அப்பதான் தெளிவு கண்டார்கள். பேசுறது மட்டுமல்ல, நடக்க முற்படுங்கள். ஓதி உணர்ந்தும் பிறர்க்குழைத்தும் தானடங்கா பேதையின் பேதையாரில் திருக்குறள். மேதையா நீங்க பேதையா? ஆகவே மேதையா இருக்க வேண்டும் என்றால் படித்ததை உணர்ந்ததை சபையில கூட்டி பேசி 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 அக்கு வேற அச்சு வேற கருத்தரங்கி பேசி இதை நாம் கை கொள்ள வேண்டும் என்று தினமோ கூடி நாமெல்லாம் தெய்வத்தை பாடி கொண்டாடி அந்த அருள் உலகத்துக்கு போவதற்கு ஆண்டவர்கள் கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி நுணுகி நுணுகி ஆராய்ந்து பார்த்து கடைபிடித்து கடைசி வரைக்கும் கடைபிடித்து சொர்க்கத்துக்கு போக வேண்டும் என்று உங்களோடு சேர்ந்து நான் ஆண்டவர்களை வேண்டி இந்த முத்தி பேரரை இந்த அளவு நிறைவு செய்து வாய்ப்பு கொடுத்த அருமை சகோதரர்களுக்கும் உனக்கண்டி நன்றி கூறி ஆண்டவருக்காக அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
பொய்யிலேயே முழுத்தாங்க அவருடனவர் மை கிடைச்சானே விடுவாரா என்ன?
கொஞ்ச நேரம் அவங்களையெல்லாம் ஒரு மாதிரி ஆகியிருப்பார். மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது அவருடைய முத்தி பேருரை.